தங்கள் ரசனையால் தமிழ் சினிமா உலகை வாழ வைக்கும் ரசிகர்கள் யாவருக்கும் வெட்டி விமர்சனத்தின் முதல் வணக்கம். இன்னைக்கு இந்த பகுதியில் இப்போ நாம் விமர்சனம் பார்க்கக்கூடிய படம் இயக்குனர் பிரேமானந்துடைய படைப்பில் Santhanam த்துடைய நடிப்பில் ஒரு தமிழ் படமாக நம்ம ஊர் திரையரங்கில் இன்னைக்கு ரிலீஸ் ஆகிருக்கக்கூடிய டிடி நெக்ஸ்ட் லெவல் படத்தோட விமர்சனம் தான் பார்க்க போகிறோம். இந்த விமர்சனத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த விமர்சனத்தை கடைசி வரைக்கும் பாருங்கள். பார்த்து முடிச்சோன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தங்களின் மேலான கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லவும் மறந்துடாதீங்க. இப்போது இந்த படத்தினுடைய கதை அப்படின்னு எடுத்துக்கிட்டால், கதாநாயகன் Santhanam கிசாத், அதாவது ஒரு யூடியூபரில் ரொம்ப மரண கொடூரமாக வரக்கூடிய திரைப்படங்களெல்லாம் கலாய்க்கக்கூடிய ஒரு யூடியூப் விமர்சகர். இவருக்கிடையில் பாரடைஸ் வேர்ல்டு அப்படின்னு சொல்லி ஒரு உலகம் இருக்குது. அந்த இடத்துல நம்ம செல்வராகவன் வந்து ஒரு பேய் இயக்குனராக இருக்கார். இந்த இடத்துக்கு ஃபஸ்ட்டு ஒரு ரிவ்யூவரை அவர் கூப்பிடுறாரு. பட் அவரோட கதி அதோ கதி ஆயிடுது. அடுத்ததாக ரொம்ப திமிரு பிடிச்ச யூடியூப் ரிவ்யூவரான நம்ம Santhanam த்தை வந்து அந்த பாரடைஸ் வேர்ல்டுக்கு இன்வைட் பண்ணுறாங்க. இவரும் அதுக்குள்ளே போகிறாரு. அதுக்குள்ளே போன பிறகு தான் இவருக்கு தெரியுது நாம் வந்து ஒரு அமானுஷ்யமான இடத்துல மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் இங்கே கிட்டத்தட்ட ஒரு 5-6 ஸ்டேஜஸ் இருக்குது. அந்த எல்லா ஸ்டேஜஸ்லையும் நீ உயிர் பொழைச்சாதான் வெளியே போக முடியும், அப்படி இல்லைன்னா உன் கதை காலி அப்படிங்கிற மாதிரி அவருக்கு தெரிய வருது. இது மட்டும் இல்லாமல் Santhanam த்தோடைய ஃபேமிலியுமே அங்கே இன்வைட் பண்ணிடுறாங்க. ஸோ இப்போது நம்ம கதாநாயகன் தன்னைத்தானே காப்பாற்றிக்கிட்டு தன்னோட குடும்பத்தையும் காப்பாற்றி அந்த பாரடைஸ் வேர்ல்டுலேருந்து எப்படி வெளியே வராரு அப்படிங்கிறது தான் இந்த படத்தினுடைய ஒன்லைனு. இந்த படத்தை பற்றி நாம் சுருக்கமாக சொல்லணும்னா காமெடி ஹாரர் படம் அப்படின்னு சொல்லி போடப்பட்டிருந்தது. ஆனால் ஃபஸ்ட் ஹாஃப் வரைக்குமே மொட்டை ராஜேந்திரன் ஆகட்டும், கஸ்தூரி, ஜிவிஎம், அது மட்டும் இல்லாமல் நம்ம Santhanam நிறைய பேர் ஓரளவுக்கு நல்லாவே காமெடி பண்ணி ஓகேப்பா ஓகே ஓகே ரகம் அப்படிங்கிற அளவுக்கு அந்த படத்தை கொண்டு வந்து நிறுத்துறாங்க. பட் இந்த படத்தினுடைய முக்கியமான பிரதான பிரச்சனை அப்படின்னு பார்க்க போனால் செகண்ட் ஹாஃப் தாங்க. ஏண்டா உள்ளே வந்தோம் அப்படின்னு காண்டியத்துவனமான காட்சிகள் பஞ்சமே இல்லாமல் வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எங்கடா காமெடியவே காணோம் அப்படின்னு தேடுற அளவுக்கு தான் இந்த படத்தில் காமெடி சீக்வன்சஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு பக்கம் மொட்டை ராஜேந்திரன் ஆகட்டும், நம்ம Santhanam ஆகட்டும், இவங்க பண்ணக்கூடிய காமெடியே பெரும்பாலான இடத்துல அது செகண்ட் ஹாஃபுக்கு மேலே எரிச்சலூட்டும் வண்ணமாக தான் இருக்கே தவிர சிரித்து அந்த நகைச்சுவையோடு நம்மளால் இணைய முடியல அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. அது மட்டும் இல்லாமல் அந்த கோவிந்தா கோவிந்தா சர்ச்சைக்குரிய அந்த பாடல் வந்து இந்த படத்தில் இடம்பெறலை. ஃபர்ஸ்ட் ஹாஃபில் இருக்கக்கூடிய நான் சொன்ன மாதிரி அந்த சென்ஸ் ஆஃப் ஹியூமர் காமெடி ஒரு ஆவரேஜான விஷயம் கூட செகண்ட் ஹாஃபில் இல்லாமல் போனது தான் இந்த படத்தினோட முக்கியமான விஷயம். ரெண்டாவது, இந்த படம் வந்து மொக்க படம் அப்படின்னு நம்மளை ஃபீல் பண்ண வச்சது என்னை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க செகண்ட் ஹாஃப் தாங்க. இந்த கிளைமேக்ஸ் கிட்ட வர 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 ஒரு சில காட்சிகள் படத்தினுடைய அந்த அவர் அங்கிருந்து வெளியே வர்றதுக்கு அவர் எடுக்கக்கூடிய முயற்சிகள், அது அந்த கப்பல் சீன் ஆகட்டும், வெவ்வேறு ஸ்டேஜஸ் காட்டுறாங்க. பட் ஒவ்வொரு ஸ்டேஜஸ்லையுமே இவங்க பண்ணக்கூடிய காமெடி, அதாவது படத்தில் நடித்த நடிகர்கள் எல்லாமே ஓரளவுக்கு நல்லா தான் நடிச்சிருக்காங்க. பட் அவங்க பண்ணக்கூடிய நகைச்சுவை எந்த இடத்துல நம்மளை சிரிக்க வைக்கல, எரிச்சலூட்டம் பண்ணாமல் தான் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதாங்க நிதர்சன நிஜம். Santhanam த்துக்கு வந்து கொஞ்ச நாளாக கட்டம் சரியில்லை, அதனால் அவர் மட்டமான படத்தை கொடுத்துட்ருக்காரு அப்படின்னா அது மிகையாகாது. ஏன்னா வந்து இந்த டிடி சீரீஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பார்ட்டு வந்து வேற லெவல் தான், செகண்ட் பார்ட்டே ஒரு மொக்கை தாங்க. பட் அதில் தேர்ட் பார்ட்டை எடுத்திருக்கோம். ஸோ செகண்ட் பார்ட் அளவுக்கு ரொம்ப மொக்கையாக இல்லாமல் ஓரளவுக்கு ஆவரேஜான ஒரு ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸை கொடுக்கணும் அப்படின்னு இந்த டீம் நினைக்காம போனது தான் இந்த படத்தினுடைய இன்னொரு மைனஸ் பாயிண்டாகவும் நாம் சொல்லலாம். பட் இந்த படத்தினுடைய ப்ளஸ் பாயிண்ட்டு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பேக்ரவுண்ட் மியூசிக் பெரும்பாலான இடத்துல ஓஃப்ரோவுடைய பேக்ரவுண்ட் மியூசிக் ரொம்பவே பேசியிருக்கு. விஷுவலாகவும் சரி, இந்த விஎஃப்எக்ஸ் ஆகட்டும் டெக்னிக்கலாக ஓரளவுக்கு நல்ல சவுண்டான படமாக இருந்தாலுமே ஸ்டோரி, ஸ்க்ரீன் பிளே, அந்த கேஸ்டிங், ஆக்டிங், ரெண்டாவது அந்த ஆக்டிங்கை அவங்க ப்ரெசென்ட் பண்ணக்கூடிய டிஃப்ரென்ஷியேஷன் எந்த இடத்துலையுமே டோட்டலாக ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் கொடுக்குற காசு ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்குமே ஓகே தாங்க. செகண்ட் ஹாஃபுக்கு மேலே நீங்கள் பார்த்தாலும் சரி பார்க்கலனாலும் சரி, அதனால் உங்களுக்கு எந்த ஒரு இன்ஃபேக்ட்டும் ஏற்பட போகிறது இல்லை. அதேமாதிரி Santhanam த்துடைய காமெடி ஆகட்டும், அந்த கிஸ்ஸாத் அப்படின்னு சொல்லி அந்த புள்ளிங்கோ ஸ்டைலில் அவர் ஹேர் ஸ்டைலெல்லாம் வச்சுக்கிட்டு அவர் பேசக்கூடிய அந்த டைலாக்ஸ் எல்லாம் பெரும்பாலான இடத்துல ஒர்க் அவுட் ஆகலை. இந்த படம் எப்படி வரும், அதாவது டிடி அப்படின்னா அதுக்குன்னு ஒரு தில்லுக்கு துட்டுன்னா அதுக்குண்டான ஒரு ஸ்கோப் இருக்குது, ஒரு பேட்டர்ன் இருக்குது. அந்த பேட்டர்ன்லேயே இந்த படத்தை இவங்க எடுத்துகிட்டு போயிருந்தா கூட பிரச்சனை இல்லைங்க. இந்த ஸ்டோரியில் மட்டும் அந்த படத்தோடைய பேட்டர்னை வச்சுட்டு மற்றபடி ஸ்க்ரீன் பிளே ரிலேட்டடாகவும் விஷுவலைசேஷன், கேஸ்டிங்குடைய ஆக்டிங் ப்ரெசன்ஸ்னு சொல்லிட்டு டோட்டலாக எல்லாத்தையும் குட்டை குளிப்பு வச்சுருக்காங்க அப்படிங்கிறதாங்க நிதர்சன நிஜம். ஏன்னா ஒரு படம் வந்து ஃபஸ்ட்டு பார்ட்டு வருது அப்படின்னா அதோட செகண்ட் பார்ட்டு முக்கியம் இருக்கும். ஆனால் தேர்ட் பார்ட்டில் ஒரு அளவுக்கு தட்டி தூக்கிடலாம். இந்த படத்தில் நான் அப்படி தான் நினச்சி உள்ளே போனேன். பட் எந்த இடத்துலையும் அவங்க தட்டி தூக்கல. டோட்டலாக தரங்கட்ட ஒரு படைப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு சில காட்சிகள் நமக்கு ரொம்பவுமே உறுத்தலாக இருந்தது அப்படின்னு நாம சொல்லலாம். இந்த படத்தில் வந்து அவங்க படத்தை அவங்களே கலாய்க்கிற மாதிரியான ஒரு சில சீன்ஸ் இருக்கும். ஏன்டா எல்லா படத்துலையும் கழுவி கழுவி ஊத்துறீங்களே, உங்களுக்கு மனசாட்சி இல்லையான்னு கேட்கும்போது படம் நல்லா இருந்தால் நாங்கள் ஏன் சார் கழுவி ஊத்துறோம் அப்படின்னு Santhanam பேசுகிற அந்த டைலாக் இந்த படத்துக்கே டோட்டலாக பொருந்தும் அப்படின்னு நாம சொல்லலாம். ஆனால் நடிப்பு பொறுத்த மட்டும் ஒரு பக்கம் கஸ்தூரி, இன்னொரு பக்கம் ஜிவிஎம் அண்டு செல்வராகவன், Santhanam, மொட்டை ராஜேந்திரன், கதாநாயகியை நடிச்சிருக்கக்கூடிய கதாபாத்திரமாகட்டும், எல்லாருமே ஓரளவுக்கு அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட கதாபாத்திரத்தை கரெக்டாக ஏற்று நடிச்சிருந்தாலுமே அந்த ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ், அந்த சென்ஸ் ஆஃப் ஹியூமர், அந்த காமெடியோட நம்ம கனெக்ட் ஆகிற விதமாக எந்த இடத்துலையுமே அவங்க செய்யலை அப்படிங்கிறத நிதர்சன நிஜம். என்னை பொறுத்தவரை இந்த டிடி நெக்ஸ்ட் லெவல் ஒரு Next level மொக்க படம் தாங்க. பெருசாக எதுவுமே இல்லை. இதுக்கு செகண்ட் பார்ட்டே பரவாயில்லடா அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு இருந்தது. நீங்கள் இந்த விமர்சனத்துக்கு அப்புறம் இந்த படத்தை போய் பார்த்தீங்கன்னா உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறது வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி நம்ம வீடியோக்கு ஒரு லைக்கும் பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மற்றுமோர் சிறந்த விமர்சனத்துடன் தங்களை சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது வெட்டி விமர்சனம். வெல்க தமிழ்.